fengal புயலால் ஏற்பட்ட கனமழையினால வராக நதி மற்றும் தொண்டி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமா வெள்ளக்காடா மாறி இருக்கு vikravandi பகுதி. விழுப்புரம் மாவட்டம் vikravandi, சாத்தனூர், அசூர், பொன்னங்குப்பம், ஓரத்தூர், குச்சிப்பாளையம், கொசப்பாளையம் இந்த கிராமங்கள்ல மழைநீர் சூழ்ந்து குடியிருப்பு பகுதிகள் முழுவதுமா மூழ்கி காட்சியளிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. வராக நதி, சங்கராபரணி, தொண்டியார், பம்பையாறு உள்ளிட்ட ஆறுகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கரையோர கிராமங்கள்லாம் மூழ்கி பொதுமக்கள்லாம் தங்களோட உடைமைகளை சாலையில எடுத்து வந்து வைக்கிறதையும் கால்நடைகள்லாம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்து கிடக்கிற காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடியுது. பொதுமக்கள் வீடுகள்ல மழைநீர் தேங்கி இருக்கிறதுனால விழுப்புரம் மாவட்டத்துல எட்நூற்று ஐம்பது பாதுகாப்பு முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாப்பனப்பட்டு, ஆசூர், சாத்தனூர்னு ஒரு சில கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் தங்களோட கஷ்டங்களையும் சிரமங்களையும் எப்படி வெளிக்காட்டுறதுனே தெரியாம சாலையில நின்று தேம்பி அழுகின்ற காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடியுது. தேசிய பாதுகாப்பு மேலாண்மை குழு மற்றும் தீயணைப்பு வீரர்கள்லாம் பொதுமக்களை கயிறுகள் கட்டியும் போட்டின் மூலமாகவும் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இதை விட ரொம்ப துயரமான ஒரு காட்சி என்னன்னா, vikravandi பக்கத்துல உள்ள வேளாண்மை கூடத்துல மழைநீர் தேங்கி இருக்கிறதுனால விவசாயிகள் கொண்டு வந்து அடுக்கி வச்சிருந்த விவசாய விளைநிலங்கள்ல விளைஞ்ச மணிலா, கம்பு, கேழ்வரகு, திணை, பருத்தி, மிளகாய், சோளம் இந்த பனிப்பயிர்கள்லாம் கிடங்குல தண்ணீர் தேங்கினதுனால அந்த மூட்டைகள்லாம் நனைஞ்சி அதை விவசாயிகள் சாலைகள்ல கொண்டு வந்து போட்டுட்டு அதை பரிதாபமா பார்த்துக்கிட்டு இருக்க அந்த காட்சிகள் தான் இன்னும் இதயத்தை ரணமாக்குது.